முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம்பெற்றுள்ளார் என்றும் மிக விரைவில் வீடு திரும்புவார் என்றும் அ இ அ தி மு க தெரிவித்துள்ளது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல்ல உடல்நலத்தோடு மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். எந்த எந்த உணவு வேண்டும் என்பதை அவர்களே தேர்ந்தெடுத்து உண்ணக்கூடிய அளவிற்கு மிகவும் சிறந்த உடல்நலத்தோடு அம்மா தற்போது திகழ்கிறார்கள். அம்மா பேசுகிறார்கள். அம்மாவை பொறுத்த வரைக்கும் இயக்கத்தினுடைய எழுச்சிக்கு வித்திட்டிருக்கிறார்கள். அம்மாவே கையெழுத்திட்ட அறிக்கை தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் விடுத்த வேண்டுகோள் அளப்பரிய பலனை தமிழகத்தின் இடைத்தேர்தல்களில் உருவாக்கி இருப்பது மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியினை தந்திருக்கிறது. அந்த அளவிற்கு அம்மா மிகவும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். நாட்டினுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், தமிழகத்தை சந்திக்கிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கூர்ந்து கவனித்து வருகிற மாண்புமிகு அம்மா அவர்கள் தக்க ஆலோசனைகளை அவ்வப்போது அரசு அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் வழங்குகிற காரணத்தால் எல்லாம் சிறப்பாக நடக்கிறது. நிர்வாகம் செம்மையாக அம்மாவினுடைய ஆணைக்கு உட்பட்டு, அம்மாவினுடைய வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு செயல்பட்டு வருகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறோம்.